கலைஞர் கருணாநிதி ஆட்சியில திண்ணியத்துல ஒரு பிரச்சனை நடந்தது. அது என்னன்னா, ஒரு ஊராட்சி மன்ற தலைவர்கிட்ட போய் ஒருத்தன் காசு கொடுக்குறான். காசு கொடுத்து, அவர் திமுக ஊராட்சி மன்ற தலைவர், அவர்கிட்ட கொடுத்து இந்த ஊராட்சியில ஒரு வீட்டை எனக்கு ஒதுக்கித்தாங்க அப்படின்னு லஞ்சம் கொடுக்குறான். அந்த ஊராட்சி மன்ற தலைவர் அந்த வேலையை செஞ்சு தரல. உடனே அவர் போய், எப்பா நான் கொடுத்த காசை கொடுப்பா, நீ தான் வீடு தரலையே அப்படின்னு கேட்கிற பொழுது, என்கிட்ட கொடுத்த காசை திருப்பி கேட்கிற அளவுக்கு உங்க சாதியில ஆளுங்கள் ஆயிட்டீங்களா அப்படின்னு கேட்க போன ரெண்டு பேரையும் ஆளுக்கு கொஞ்சம் கையில மலத்தை கொடுத்து, நீ அவன் வாயில ஊட்டு, அவன் உன் வாயில ஊட்டுவான், ரெண்டு பேரும் மாத்தி மாத்தி பீய தின்னுங்கடா, என்கிட்டயே வந்து கேட்கிற அளவுக்கு நீங்க வந்துட்டீங்களா அப்படின்னு நம்முடைய தாத்தா கலைஞர் ஆட்சியில நடந்தது. அதுக்கப்புறம் இப்ப பார்த்திருப்பீங்க, அவரோட புள்ள ஆட்சியில எங்க அப்பா ரெண்டு பேருக்கு தான் பீய ஊட்ட வச்சாரு, எங்க அப்பா ஆட்சி காலத்துல ரெண்டு பேர் தான் பீய தின்னா, ஏ ஆட்சி காலம் நான் வந்து Stalin is most dangerous than கருணாநிதினு சொல்றாங்க இல்லையா, கருணாநிதியை விட நான் பயங்கரமானவன் என்று நம்முடைய முதல்வர் அடிக்கடி சொல்றாரு இல்லையா. எங்க அப்பா காலத்துல ரெண்டு பேர் தின்னீங்க, ஏன் ஆட்சி காலத்துல ஒரு ஊரே பீ தண்ணியை குடுறான்னு ஒரு டேங்கில் மலத்தை கலந்தாங்க. கலந்தவனை இந்த கபோதி அரசு இன்னும் கைது பண்ணல. அதற்கிடையில அவன் என்ன பண்ணிட்டான், இந்த தண்ணியை குடிச்சு பாதிக்கப்பட்ட மக்களையே நீங்களும் இதுல தான் நீங்க அக்யூஸ்டு அப்படின்னு இந்த அரசு அவர்களை குற்றவாளி ஆக்குது. சரி, ஒரு வழக்கை முடிக்க வேண்டும் என்று இந்த அரசு இவர்களை குற்றவாளி ஆக்குதுன்னு கூட பாருங்க. ஆனால் அந்த ஊர் மக்கள்லாம் போராட்டம் பண்றான். ஏய், எப்படியா நாங்க தான் தண்ணியை குடிச்சோம், எங்களையே அக்யூஸ்டுன்ற, அதனால் நாங்கள் ஒத்துக்க முடியாதுன்னு போராட்டம் பண்ணும்போது இந்த அரசு பாருங்க, ரொம்ப நாட்களாக அவர்கள் வந்து வீட்டு மனை பட்டா கேட்டிருந்தாங்களாம். உடனே இந்த பட்டா இருபத்தஞ்சு வீட்டுக்கும் பட்டா வச்சுங்க, பீ தண்ணியை குடிச்சதெல்லாம் மறந்துடுங்க, ஒரு மூணு பேர் தானே சிறைக்கு போனான்னா ஒரு இருபத்தஞ்சு பேர் வந்து நல்லா இருக்கட்டுமே, நல்லா குடும்பங்கள் பட்டாவோடு இருக்கட்டுமே அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வேலையை செய்யறான். அந்த வேலையை செய்வதற்கு நம்ம சமூகத்தில் இருக்கிற பட்டியல் சமூகத்தை சார்ந்த ஒரு கட்சி புரோக்கர் வேலை செய்யுது. இதுதான் சிக்கல். இந்த மக்கள் தன்னெழுச்சியா இருந்தா கூட இந்த அரசாங்கம் இவர்களை பார்த்து பயப்படும். ஆனால் இந்த சமூகத்துல ஆங்காங்கே பல புரோக்கர்கள் தோன்றி இருக்கிறான். இவனோட வேலை என்னன்னா, இந்த மக்கள் எப்படியும் போராடுவதற்கு வீதியில வந்துவிடக் கூடாது என்பதன் அடிப்படையில் இங்கே பல இயக்கங்களை இந்த திராவிட இயக்கங்கள் வழிநடத்தி கொண்டு போகுது. ஏன்னா நீங்க பார்த்திருப்பீங்க, இப்போ இந்த சமூகத்தில் இருக்கிற ஒரு மிகப்பெரிய கட்சியாக இருக்கிற ஒருத்தர் சொல்றாரு, வன்னியர் சமூகத்திலிருந்து அந்த கட்சி இங்க வந்தா நான் வந்து இங்க இருக்க மாட்டேன் அப்படின்னு சொல்றாரு. ஆனால் அவர் இருக்கிற கூட்டணியில தமிழன் அல்லாதவெல்லாம் இருப்பான், மலையாளி இருப்பான், கன்னடம் இருப்பான், தெலுங்கு இருப்பான், சாதியின் பேரை சொல்ல முடியாதவனெல்லாம் அந்த கூட்டணியில இருப்பான். ஆனால் அந்த சமூகம் வந்தா, வன்னியர் சமூகம் வந்தா நான் இருக்க மாட்டேன்னு சொல்ல வைக்கிறாங்கல்ல, அது சொல்லுகிறவர்களோட கருத்து இல்லை, அது இந்த திராவிடத்தின் கருத்து. அதால தான் நாம முதல்ல இந்த தமிழ் சமூகத்துக்குள்ள ஒரு ஒத்துமையை வர வைக்கணும் அப்படின்னு சொன்னா முதல்ல இந்த திராவிடத்தை அழித்தாக வேண்டும், திராவிடத்தை தமிழகத்திலிருந்து துடைத்தாக வேண்டும் என்ற அடிப்படையில் தான் இந்த நிகழ்வுகளை நாம் செய்கிறோம். இப்போ ஒரு உயர்கல்வித்துறை அமைச்சராக ஒரு பட்டியல் சமூகம், குறிப்பா பறையர் சமூகத்திலிருந்து ஒருத்தர் கோவி செழியன்னு ஒருத்தர் வந்திருக்கார். உடனே இன்றைக்கு இருக்கிற திராவிட முன்னேற்ற கழக திராவிட மாடல் ஆட்சி கொண்டாடுகிறது, உங்களுக்கு ஒரு உயர்கல்வித்துறை அமைச்சரை நாங்கள் இந்த பட்டியல் சமூகத்திலிருந்து கொடுத்திருக்கோம், இதுதான்டா திராவிட மாடல் ஆட்சி அப்படின்னு சொல்றான். நாமளும் நம்முடைய சகோதரர்களும் என்ன சொல்றோம், இவ்வளவு நாள் கழிச்சு ஒரு உயர்கல்வித்துறைக்கே ஒரு அமைச்சராக ஆக்கியிருக்கிறார் நம்ம ஸ்டாலின், முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்கள் ஆக்கியிருக்காருன்னு அவன் அவன் பெருமை பேசுறான். நான் என்ன சொல்றேன், நம்ம கிட்ட ஒரு லிஸ்ட் இருக்கு. என்னன்னா, ராஜாஜி அவர்கள் முதல்வராக இருக்கிறார் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஏழு முப்பத்தி ஒன்பதுகள்ல. அப்ப முனுசாமி பிள்ளைன்னு ஒருத்தர் வேளாண்மைத்துறை மற்றும் ஊரக வளர்ச்சித்துறை அமைச்சராக இருந்திருக்கிறார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி எட்டுல எம் சி ராஜா சென்னை மாகாண உறுப்பினராக இருந்திருக்கிறார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்பதுல இங்க எல்லாம் சொல்லுவார்கள், ராஜாஜி அவர்கள் குலக்கல்வி கருவி முறையை இங்கே வந்து புகுத்தினார், ராஜாஜி ஒரு பூணூல் போட்ட பார்ப்பனன், சாதி வரி பிடித்தவன் அப்படின்லாம் இன்றைக்கு நமக்கெல்லாம் சொல்லி வச்சிருப்பான். ஏன்னா இப்ப அண்மையில் நீங்க விஜய் கட் அவுட்ல கூட, அதற்கு முன்னாடி ஏதோ ஒரு மாநாட்டில் ராஜாஜிக்கு கட் அவுட் வைத்ததுக்கு எவ்வளவோ விமர்சனங்கள்லாம் வந்தது. ஆனால் அந்த ராஜாஜி அவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்பதுல தமிழ்நாட்டின் முதலமைச்சராக இருந்தபோதுதான் கோயில் நுழைவு அங்கீகாரம் மற்றும் பாதுகாப்பு சட்டத்தை போட்டு தமிழ்நாட்டில் இருக்கிற பட்டியல் சமூக மக்கள் எல்லாம் கோயிலுக்குள்ள போலான்னு ஒரு பாப்பான் உத்தரவு போடுறான். ஆனா இங்க இருக்கிறவன் பாப்பான் எப்படி எதிரானவன் தெரியுமா அப்படின்னு ஒரு பொய் மாயையை இங்க ஏற்படுத்தி இருக்கிறாங்க. இன்னொன்னு, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு வரை திருப்பதி தேவஸ்தானத்தில் பட்டியல் சமூக மக்களாக இருக்கிற நாம் அந்த கோயிலுக்குள் அனுமதி இல்லை. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழுல ஓமந்தூர் ராமசாமி ரெட்டியார் என்பவர், இங்க நாம வரும் மாற்று சமூகத்துக்கு தமிழர் அல்லாதவருக்கு எதிராக பேசணும்னு சொல்றோம்ல, ஓம ராமந்தூர் ஓமந்தூரா ராமசாமி ரெட்டியார் போன்றவரெல்லாம் முதலமைச்சராக ஆகிறார். உடனே திருப்பதி தேவஸ்தானத்திற்கு நம்ம பக்கத்தில் இருக்கிற திண்டிவனம் எம்எல்ஏ குலசேகர தாஸை அந்த அறங்காவலர் குழு தலைவராக்குகிறார். அறங்காவலர் குழு தலைவர்னா ஒவ்வொரு நாளும் கோயிலை திறக்கிற பொழுது அவர் தான் வந்து திறப்பாரு, முதல் மரியாதை அவருக்கு செய்யப்படும். இப்படி ஒரு சமூகத்தை கோயிலுக்குள்ளே விடாம வச்சிருந்தான். இவர்கள் சமூக நீதி என்ற பேரில் இந்த சமூகத்தை தானே நீ கோயிலுக்குள்ள விடாம வச்சிருந்த, அவனை மீறி அவரை மீறி இந்த கோயில்ல எதுவுமே நடக்காது, முதல் மரியாதை அவருக்குத்தான் என்று சொல்லி அந்த குலசேகரதாசை திருப்பதி அறங்காவலர் குழு தலைவராக்கினாங்க. அப்புறம் பரமேஸ்வரன் ஒருத்தர் இருந்தார். அந்த பரமேஸ்வரன் குடிசை மாற்று தொழில், மின்வளம், எஸ்சி எஸ்டி அந்த நலத்துறை இதையெல்லாம் கடந்து இன்றைக்கு சொல்றாங்கல்ல, நாங்க தான் சமூக நீதி காவலர்கள்னு. இந்து சமய அறநிலைத்துறைன்னு ஒரு துறை இருக்குல்ல, இப்போ கூட சேகர் பாபு என்ற ஒரு தெலுங்கர் அந்த துறைக்கு அமைச்சராக இருக்கிறார். அப்படி இந்து சமய அறநிலையத்துறைக்கு பரமேஸ்வரன் என்கிற ஒரு பட்டியல் சமூகத்தை சார்ந்த ஒரு பறையரை இந்து சமய அறநிலையத்துறை அமைச்சராக்குகிறார். இப்ப நீங்க சேகர் பாபுலாம் போனார்னா பார்த்திருப்பீங்க, எல்லா கோயிலையும் அவருக்கு வந்து அந்த தலைப்பாகை கட்டி முதல் மரியாதை பண்ணி அந்த கும்பகலச வரவேற்பெல்லாம் கொடுப்பாங்கல்ல. அப்படிப்பட்ட அந்த நிகழ்வை ஒரு பட்டியல் சமூகத்தில் இருக்கிற ஒரு பறையருக்கு கொடுத்ததும் இந்த தமிழகம் தான். இப்ப என்ன சொல்றான் இவெல்லாம் வந்துட்டு, நாங்க வந்து ஒரு எஸ்சியை உயர்கல்வித்துறை அமைச்சராக்கிறோம் அப்படின்னு சொல்றான். கக்கன்னு ஒரு அமைச்சர் இருந்தார், பட்டியல் சமூகத்தை சார்ந்தவர். இன்றைக்கு அரசியல்வாதிகள்ல தூய்மையானவர்னா ஒன்னு காமராசர், இன்னொருத்தர் கக்கன்னு சொல்லுவாங்க. அந்த கக்கன் தமிழகத்தின் காவல்துறை உள்ளாட்சித்துறை அமைச்சராக இருந்திருக்கிறார். எல்லா துறைகளையும், பெரும்பாலான அமைச்சரவையில் இருக்கிற எல்லா துறைகளையும் கக்கன் அவர் நிர்வகிச்சுக்கிறாரு. இன்னைக்கு தமிழ்நாட்டில் சொல்லுவாங்கல்ல, எவ்வளவோ அணைகளை காமராசர் கட்டினார்னு. போய் பாருங்க, ஒவ்வொரு அணையின் கல்வெட்டிலும் காமராசர் முதலமைச்சர், கக்கன் பொதுப்பணித்துறை அமைச்சர்னு இருக்கும். இப்படி ஏகப்பட்ட சிறப்புகளை வாழ்ந்த இந்த பறையர் சமூகம் அப்பெல்லாம் அப்படி இருந்தது. அது காங்கிரஸ் ஆட்சி காலமாக இருக்கட்டும், இல்ல இப்படி சொல்லலாம், திராவிட முன்னேற்ற கழகம் திராவிடம் தமிழகத்திலே கால் ஊன்றாத வரை இங்கே இருக்கிற பட்டியல் சமூக மக்கள் நல்ல நிலையில இருந்தான். என்றைக்கு திராவிடம் வந்ததோ வீட்டில் பூந்த ஆமையாக நாம் சீரழிக்கப்பட்டிருக்கிறோம். ஒரு காலத்தில் சொத்து வரி கட்டுவனும் படிச்சவனும் மட்டும்தான் ஓட்டு போடணும்னு சட்டம் இருந்தது. அப்பொழுது சென்னையில பெரும்பான்மையாக பறையர்கள் நாம தான் ஓட்டு போட்டோம். ஆனா இன்னைக்கு ஓட்டுக்கு இருநூறு கொடுப்பியா முன்னூறு கொடுப்பியா அப்படிங்கிற நிலையில இந்த மக்களை மாற்றி இருக்கிறார்கள். ஒரு காலத்தில் படித்தவனாகவும் சொத்து வரி கட்டுவனாகவும் இருந்தவன் அப்படியே நகர்ந்து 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 காவாங்கர ஓரம் வந்தோம்.
Cooum ஆத்து ஓரம் வந்தோம். ஆத்தோரம் வந்த உடனே இது எல்லாம் நீர்நிலை பிடிப்புன்னு சொல்லிட்டு இங்கிருந்து கொண்டு போய் செம்மஞ்சேரி, கண்ணகி நகர் ஒரு இருபது முப்பது கிலோமீட்டர் தாண்டி சென்னையில் எந்த உழைக்கும் மக்களும் இருக்கக்கூடாதுன்னு எத்தனை ஏரியில வீடு கட்டி கொடுத்தது திராவிடம். அதனால்தான் நாம வந்து இந்த சமூகத்துல திராவிடத்தை எழுத்து ஒழித்தாக வேண்டும் அப்படின்னு சொல்றோம். அப்படி நம்முடைய சொந்த சாதி மீது பற்று இல்லாதவன் எப்படி இன்னொரு சாதி மீது நட்பு வைக்க முடியும்? அதால தான் தமிழகம் முழுக்க இந்த நிலையை நாம கொண்டு வரணும். இன்றைக்கு தமிழகத்தில் இருக்கிற பெரும்பான்மை சாதி ஒன்று பறையர், இன்னொன்னு வன்னியர். இந்த ரெண்டு சாதி எங்கேயாவது ஒத்துமையா இருக்கா? நாம எல்லா சாதியிலும் சில ஆதிக்க மனம் கொண்டவன் இருப்பான். உடனே சொல்லுவான், நாம வந்து சண்டை வருதுன்னா வன்னியருக்கு நமக்கு தானே வருது, இதுல எங்க நம்ம நட்பு பாராட்டுறதுன்னு. ஒட்டுமொத்தமாக வன்னியர் சமூகம் பறையர் சமூகம் மீது தாக்குதல் நடத்துவது இல்லை. ஒட்டுமொத்தமாக இருக்கிற பறையர் சமூகம் வன்னியர் சமூகத்தின் மீது காழ்ப்புணர்ச்சியில இல்லை. ஒவ்வொரு சாதியிலும் ஒரு நாலு பேர் இருப்பான். அப்படி அவர்கள் தவறு செய்கிற போது அந்த நபர்களை நாம் அந்த சமூகத்திலிருந்து பிச்சு எடுக்கணும். தப்பு செஞ்சவன் ஒரு அக்யூஸ்டு, அவ்வளவுதான். அதற்கு ஒரு சமூக சாயலை பூசி இங்கே இந்த ரெண்டு பெரும் சமூகங்களும் தொடர்ந்து பிரச்சனைக்குள்ளான சமூகமாக இருக்கிறது. எனவே தான் இந்த சூழ்நிலையில நமக்கு வந்து இந்த பறையர் சாதி பற்றும் பிற சாதி நட்பும் தேவைப்படுகிறது. ஏன் இந்த ரெண்டு சமூகம் இப்படி பிரிஞ்சே இருக்கு, இதை யார் பிரிப்பது என்ற ஒரு கேள்வி வருது இல்ல. நம்ம ஒண்ணு மண்ணா தான் இருக்கிறோம், ஒரே மாதிரி தான் வாழ்நிலையில் இருக்கிறோம். அவங்க ஒன்றும் பெரிய பணக்காரர் இல்லை, நம்ம ஒன்றும் பெரிய ஏழைகளும் இல்லை. சொல்ல போனால் நான் எல்லா இடங்களிலும் பெருமையாக சொல்வேன், இந்த பறையர் சமூகம் எவ்வளவு கஷ்டப்பட்டாலும் சரி வீட்டுக்கு ஒருத்தன் படிச்சவனா இருப்பான். இப்ப நம்ம வேங்க வயல்ல இருபத்தைந்து குடும்பங்கள், கிட்டத்தட்ட முப்பத்தைந்து பேர் அந்த ஊர்ல டிகிரி படிச்சவனா இருக்கிறான், எட்டு பேர் அரசாங்க ஊழியரா இருக்கிறான். அப்ப சொல்ல போனால் வன்னிய சமூகங்களை சமூக மக்களை விட நாம ஒருபடி விழிப்புணர்வா தான் இருக்கிறோம், நாம வளர்ந்திருக்கிறோம், நாம படிச்சிருக்கிறோம். அது கூட அந்த மக்கள் கிட்ட இன்னும் எட்டப்படலை. அப்படி இருக்கிற சூழ்நிலையில நம்ம பக்கத்து வீட்டுக்காரனுக்கு கூட நமக்கு ஒரு முரண்பாடு வருகிறது. இந்த முரண்பாட்டை யார் ஏற்படுத்துகிறார் என்கிற போதுதான் நமக்கு இந்த திராவிடத்தின் மீது ஒரு கோபம் வருது. இப்ப நீங்க அண்மையில பார்த்திருப்பீங்க, மருத்துவர் ஐயா இன்றைக்கு உங்க மனசாட்சி சொல் சொல்லுங்க, நாம வட மாவட்டத்தில் இருக்கிறோம். வட மாவட்டத்தில் ரெண்டு பெரும் சமூகங்கள், ஒன்னு பறையர், இன்னொன்னு வன்னியர். ஒரு வன்னியர் சமூகத்தை சார்ந்த மருத்துவர் ஐயா ஒரு பத்து புள்ளி அஞ்சு சதவீதம் அவங்களுக்கு இடஒதுக்கீடு கொடுக்கப்பட்டது. அது ஒரு நீதிமன்றத்தின் வாயிலாக அது செட்பேக் ஆச்சு. அப்போ இன்றைக்கு ஆண்டு கொண்டிருக்கிற முதல்வர்கிட்ட போய் அந்த பத்து புள்ளி அஞ்சு சதவீத இடஒதுக்கீட்டை திரும்பவும் நீங்க நடைமுறைப்படுத்துங்க அப்படின்னு நீங்க போய் கேட்கணுன்ற ஒரு கேள்வி வருகிற போது மருத்துவர் சொல்றாரு, எனக்கு வெக்கமா இருக்குது, வெக்கமா இருக்குது, வெக்கமா இருக்குது, அவமானமா இருக்குது, அவமானமா இருக்குது, நான் போய் யார்கிட்ட எனக்கு வந்து குடுன்னு கேட்கறது? தமிழகத்தில் பெரும்பான்மை சாதியாக இருக்கிறேன்னா இந்த மாதிரி ஒரு ரெண்டு கல்யாண மண்டபத்தை வச்சோம்னா, இந்த மாதிரி ரெண்டு நிகழ்ச்சி நடக்கிற அரங்கை வச்சோம்னா கருணாநிதி குடும்பத்தை இதுக்குள்ள அடக்கிடலாம். மொத்தமே அவ்வளவுதான். தமிழ்நாட்டில் இருக்கிற கருணாநிதியின் உறவுக்காரர்கள், கருணாநிதியின் சொந்தம், அவருடைய சொந்த சாதி ஓட்டு எவ்வளவுன்னா ஒரு பத்தாயிரம் கூட வருவதற்கான வாய்ப்பு தமிழகத்தில் இல்லை. அப்படி இருக்கிற போது ஒன்னே கால் கோடி பேர் நான் இருக்கிறேன். நான் குடிக்கிற தண்ணியில பீய கலந்தான். அந்த பத்தாயிரம் குடும்பத்துக்கிட்ட போய் நான் கேட்கணுமா? ஒரு ஊரே சேர்ந்து ஒத்த வீட்டுக்காரங்கிட்ட நியாயம் கேட்க முடியுமா? அப்படித்தான் தமிழகத்திற்கு ஒத்த வீடு கருணாநிதியின் வீடு என்பதை நிறுவ வேண்டிய காலகட்டம் இது என்பதை இங்கே இருக்கிற மக்கள் மறந்துவிடக் கூடாது. நாம வந்து முதல்ல நம்ம கன்சிராம் ஒண்ணு சொல்லுவாரு, சாதியாய் சேருவோம் சாதிகளாய் சேருவோம் அப்படின்னு சொல்லுவாரு. முதல்ல ஒவ்வொரு சாதியும், அது பறையராக இருந்தாலும் சரி, வன்னியராக இருந்தாலும் சரி, முதலியாராக இருந்தாலும் சரி, வேற எந்த சாதிகளாக இருந்தாலும் சரி, பிள்ளமாராக இருந்தாலும் சரி, முதல்ல சாதியா நாம வந்து ஒன்னா சேருவோம். அப்படி சாதியா ஒன்னா சேர்ந்துட்டு சாதிகளா ஒன்னா சேருவோம். முதலியார் சாதி, பறையர் சாதி, வன்னியர் சாதி, அந்த சாதி, பிள்ளைமார் சாதி, எல்லா சாதிகளும் ஒன்றாக சேர்ந்து நின்னா ஆட்சி அதிகாரத்தை நாம வந்து கைப்பற்றலாம். ஒரு வருஷம் பறையர் ஆளட்டும், ஒரு வருடம் வன்னியர்கள் ஆளட்டும், ஒரு வருடம் முதலியார்கள் ஆளட்டும், ஏதோ தமிழ்நாட்டில் இருக்கிற ஒவ்வொருத்தரும் ஆளட்டும் அப்படின்னு நாம ஒரு முன்முயற்சியை வரலாம். நீங்க ஈஸியா என்ன நினைக்கிறீங்க, ஒரு ஓட்டுங்கிறது ஒரு இருநூறு ரூபா கொடுத்துட்றான், ஒரு முந்நூறு ரூபா கொடுத்துட்றான் அப்படின்னு நினைக்கிறீங்க. இப்ப இந்த அரசாங்கம் வந்து ஏதோ கொஞ்சம் பேருக்கு ஆயிரம் ரூபாய் ஆயிரம் ரூபாய் அப்படிலாம் தருது, அதெல்லாம் நீங்க பெருமையா பாக்குறீங்கல்ல. இந்த ஆயிரம் ரூபாய் அரசாங்கம் கொடுத்துட்டு என் சொந்த சகோதரிய இந்த அரசாங்கம் எப்படி தெரியுமா அசிங்கப்படுத்துறது? நீங்க ஒரு விளம்பரம் பார்த்திருப்பீங்க, ஒரு வட்டிக்கு விடுறவன் ஒரு வீட்டுக்கு வருவான், அவங்க புருஷன் வாசல்ல உட்காந்துருப்பாரு, அந்த அம்மா ஏதோ சாமான இன்னும் தொ தொலைக்குன்னு இருக்கும். அப்போ அந்த முட்டிக்கு மேலே புடவையை தூக்கி வச்சுக்கின்னு அந்த வேலையை அது செஞ்சிருக்கான். பொதுவாக இயல்பாக நம்ம வீட்டில் பெண்கள் துணி துவைச்சாங்கன்னா கொஞ்சம் முட்டிக்கு மேலே சேலையை உயர்த்தி விட்டு தான் உட்காந்து கீழே துணி துவைப்போம், ஏன்னா துணி நனைஞ்சிடக்கூடாதுன்னு. அப்படி அந்த வண்டிக்கு கூட வட்டிக்கு கொடுத்தவன் இப்படி வந்து பார்ப்பான், அந்த அக்கா முட்டியை பார்ப்பான். ஒரு மாதிரியா பார்த்த உடனே அந்த அக்கா முட்டியை அந்த சேலையை கீழே இழுத்து விடும். இழுத்து விட்டுட்டு, ஏய் எங்கடா காசு, வட்டிக்கு வாங்கின காசு அப்படின்னு சொல்லுவான். உடனே அந்த அக்கா உள்ளே போய் ஒரு நாலாயிரமோ ஐயாயிரமோ எடுத்துன்னு வந்து அந்த வட்டி கேட்டவங்ககிட்ட பணத்தை கொடுக்கும். கொடுத்துட்ட உடனே அவங்க வீட்டுக்காரர் கேட்பாரு, உனக்கு ஏது காசு அப்படின்னு கேட்டவுடனே, நம்முடைய முதல்வர் ஐயா கொடுத்தாருல்ல, அந்த காசை நான் சேர்த்து வச்சிருந்தேன், அதால் எடுத்து கொடுத்தேன் அப்படின்னு அந்த விளம்பரம் முடியும். இந்த விளம்பரம் இங்கே இருக்கிற தாய்மார்கள் நல்லா கேட்டுக்கணும். அந்த விளம்பரம் யாரோ ஒரு தனியார் எடுத்ததில்லை. அந்த விளம்பரத்தை நம்மளை ஆளுகிற, நமக்கு ஆயிரம் ரூபாய் தராங்கல்ல கவர்மெண்ட்டு, அந்த கவர்மெண்ட்டு கொடுக்குது. அப்போ இந்த ஆயிரம் ரூபாயை நீ இப்போ கடந்த ஒரு ஆண்டுகளாக கொடுக்குற. சரி, வட்டிக்காரன் வந்தான், நான் அந்த காசை கொடுத்துட்டேன். என் அக்கா காசை கொடுத்துட்டு அதோட மானத்தை அது காப்பாற்றி கொண்டது. நீங்க ஆட்சிக்கு வந்தீங்கல்ல, அந்த ரெண்டு வருஷத்துல அப்ப அந்த அக்காவோட நிலைமை என்ன இருந்திருக்கும்? அப்ப தமிழகத்துல தமிழக முதல்வருக்கு தெரிந்த பல பெண்கள் இங்கே சீரழிப்புக்கு உள்ளாக்கியிருக்காங்கன்றதை ஒத்துக்கிறாரா? அது இது எப்படி இந்த அரசு இந்த விளம்பரத்தை எடுத்து பெண்களை எப்படி இப்படி கொச்சைப்படுத்தலாம்? ஏன் இவன் ஆயிரம் ரூபாய் கொடுத்த பிறகுதான் நாம வந்து இன்னைக்கு மானத்தோடு இருக்கிறோம். இவர் ஆயிரம் ரூபாய் கொடுக்கறதுக்கு முன்னாடி எல்லாம் நாம வேற மாதிரியா இருந்தோம். வட்டிக்காரன் வந்தா சரி வாங்கண்ணே, சரி பார்த்துங்கண்ணே அப்படி இருந்த அந்த நிலையில இங்க அந்த மக்கள் இருந்தோம். இதை யாராவது யோசித்து பார்த்தோமா? இன்னொரு அக்கா சொல்லுது, ஐயா ஆயிரம் ரூபாய் கொடுத்தாரு, அந்த காசை வச்சுதான் இன்னைக்கு என் பிள்ளைக்கு மருந்து வாங்கி கொடுத்து என் புள்ள உயிரோடு இருக்குது. சரி, ஐயா ஆயிரம் ரூபாய் கொடுத்ததுக்கு முன்னாடி எத்தனை பிள்ளைங்க தமிழ்நாட்டில் செத்து இருக்கும்? ஆகவே இவங்க நாம எளிமையா ஒரு ஆயிரம் ரூபாய் கொடுத்தோம்னா நாம இந்த அரசின் மீது ஒரு அன்பு செலுத்துவோம் என்பதை இவர்கள் நமக்கு லஞ்சமா கொடுத்து இந்த மாதிரி அவர்கள் பல ஆயிரம் கோடிகளை கொள்ளையடித்துக் கொண்டிருக்கிறார்கள் என்பதை நாம புரிஞ்சுக்கணும். இங்க இருக்கிற சாதிகள், தமிழ் சாதிகள் ஒற்றுமை ஆக வேண்டிய காலகட்டம் இது. இங்க இருக்கிற தமிழர்கள் நாம ஒற்றுமையானா தமிழகத்தை தமிழர்களே ஆளக்கூடிய நிலை வரும். அந்த நிலையை உயர்த்துவதற்காக தமிழகம் முழுக்க இந்த பறையர் சாதி நட்பும் பறையர் சாதி பற்றும் பிற சாதி நட்பும் தேவை. எனவே இந்த இரண்டு சமூகங்களும் ஒன்றிணைந்தால், இங்கே இருக்கிற பிற சாதியோடு நட்பு ஏற்பட்டால் சமூகத்தில் எந்த பிரச்சனையும் வராது. எவனும் வழக்கு கேஸ் அது இதுன்னு ஆடாம நம்மை நாமே ஆளுவோம். தமிழகத்தில் இருக்கிற பெரும்பான்மையான மக்கள் நாமே ஆளுவோம். எந்த இந்தியாவில் இருக்கிற எந்த மாநிலத்திலும் அந்த மாநிலத்தில் இருக்கிறவன் தான் ஆளுங்கட்சியா இருப்பான், அந்த மாநிலத்தை சேர்ந்தவன் தான் எதிர்கட்சியா இருப்பான். தமிழகத்துல மட்டும்தான் எவனோ தமிழகத்தை ஆண்டு கொண்டிருக்கிறார்கள். தமிழ்நாடு வந்தியர்கள் வேட்டைக்காடாக மாறி இருக்கிறது. எனவே தமிழகத்தை தமிழர்களே ஆள்வதற்கு, நம்முடைய சகஜ வாழ்க்கையை திருப்புவதற்கு நாம் ஒன்றிணைவது காலத்தின் கட்டாயம். எனவே தமிழகத்தில் இருக்கிற எல்லா தமிழ்ச்சாதிகளும் ஒற்றுமையாக இருப்போம், ஆட்சி அதிகாரத்தை கைப்பற்றுவோம், நம்மை நாமே ஆள்வோம் என்று கூறி முடிக்கிறேன். நன்றி, வணக்கம்.